வணக்கம். சீன அதிபர் xi jinping பதவி விலகுகிறாரா என்பது குறித்து சமீபத்தில் பல செய்திகள் வெளியாகி வருகின்றன. News 18, India Today, First Post, Economic Times உள்ளிட்ட முக்கிய ஊடகங்கள் எல்லாம் அந்த செய்தியை வெளியிட்டுள்ளன. CNBC போன்ற தொலைக்காட்சி சேனல்களும் அந்த விஷயத்தில் ரிப்போர்ட் செய்துள்ளன. அவற்றிலெல்லாம் ஷி ஜின்பிங்கின் ஆட்சி அதிகாரம் என்னவாகிறது என்ற ஒரு கேள்வியை முன்வைக்கின்றன. காரணம், சீன கம்யூனிஸ்ட் கட்சியில் ஷி ஜின்பிங்கிற்கு எதிராக சிலர் முன்வந்துள்ளார்கள். அவர்கள் கட்சியில் தங்கள் பிடியை வலுப்படுத்த முயற்சி செய்தும் வருகிறார்கள். கடந்த சில நாட்களாக ஷி ஜின்பிங்கை வெளியில் எங்கும் காணவில்லை. அதனால் china, வடகொரியா போன்ற நாடுகளின் ஆட்சியாளர்களை வெளியில் காணாத போது எப்போதும் எழும் ஒரு கேள்வியாகத்தான் அது உள்ளது. இத்தகைய சூழ்நிலைகளில் எப்போதும் இரண்டு வகையான சந்தேகங்கள் எழுகின்றன. ஒன்று, அவருக்கு கடுமையான உடல்நல பிரச்சனைகள் இருக்கின்றனவா, அதனால் வெளியில் வரவில்லையா என்ற ஒரு சந்தேகமாகும். இரண்டாவது, அவரது ஆட்சிக்கு எதிரான சிக்கல்கள் உள்ளனவா என்ற கேள்விகள் எப்போதுமே எழுவது இயல்பாகும். ஷி ஜின்பிங்கின் விஷயத்தில் இரண்டாவது சாத்தியம் பற்றித்தான் அதிகம் இப்போது விவாதிக்கப்படுகிறது. சீனாவில் அதிகார மாற்றம் நடக்கலாம் என்று கூறுவதற்கான காரணம் சீனாவில் எல்லா காலங்களிலும் அதுபோல் நடந்துள்ளது என்பதுதான். இதற்கு முன்பும் இதுபோன்ற நிகழ்வுகள் நடந்துள்ளன. சீன தலைவர்களின் அதிகார மாற்றம் நடைபெறும் போது பெரும்பாலும் பல சிக்கல்களோடுதான் நடந்துள்ளன. ஷி ஜின்பிங்கிற்கு இப்போது 72 வயதாகிவிட்டது. அவர் கடந்த 10 வருடங்களுக்கும் மேலாக சீனாவை ஆட்சி செய்து வருகிறார். துல்லியமாக கூறினால் 2012 முதல் 13 வருடங்களாக சீன தலைவராக இருந்து வருகிறார் xi jinping. சீன வரலாற்றில் முன்னணி தலைவர்களை ஓரம் கட்டிய பல உதாரணங்கள் இதற்கு முன்பு உள்ளன. மே 21 முதல் ஜூன் 5 வரை xi jinping பொதுவெளியில் தென்படவில்லை. அந்த காலகட்டத்தில் சீனாவை பற்றிய புலனாய்வு அறிக்கைகள் வெளியிடப்பட்டுள்ளன. பிரிட்டிஷ் புலனாய்வு நிறுவனங்கள் மற்றும் அமெரிக்காவின் CIA போன்றவை இத்தகைய அறிக்கைகளை வெளியிட்டுள்ளன. சீன வரலாற்றில் முக்கிய தலைவர்களை ஒதுக்கி வைப்பது சாதாரணமான ஒன்றுதான். ஷி ஜின்பிங்கை ஓரம் கட்டி வைக்க சீன கம்யூனிஸ்ட் கட்சியில் சதி நடக்கிறது என்று ரிப்போர்ட்டுகள் தெரிவிக்கின்றன. அதன் பின்னால் வாங் யாங் தான் இருக்கிறார் என்றும் நம்பப்படுகிறது. வாங் யாங் சீன கம்யூனிஸ்ட் கட்சியின் முக்கியமான தலைவர்களில் ஒருவராவார். ஆனால் அவர் ஷி ஜின்பிங்கை ஆதரிக்காதவராவார். கம்யூனிஸ்ட் கட்சியின் மூத்த தலைவர்களில் ஒருவராவார் இந்த வாங் யாங். CPPCC என்ற சீனாவின் முக்கிய அரசியல் நிறுவனத்தின் தலைவராகவும் இருந்தவர். லிபரல் சீர்திருத்தவாதி என்று அறியப்படுகிறார் அவர். பரந்த பொருளாதார சீர்திருத்த கருத்துக்களையும் கொண்டவர். 2022 வரை சீனாவின் பொலிட்பீரோ ஸ்டாண்டிங் கமிட்டியின் முக்கிய உறுப்பினராக இருந்தார். ஆனால் 2022இல் xi jinping அவரை ஓரம் கட்டியதாக நம்பப்படுகிறது. அதனால் தற்போது அவர் சீனாவின் பொலிட்பீரோ ஸ்டாண்டிங் கமிட்டி உறுப்பினராக இல்லை. ஆனால் அவர் கட்சியில் தமது பிடியை வலுப்படுத்த முயற்சிக்கிறார் என்றும் அவரை ஆதரிப்பவர்கள் கட்சியில் உள்ளார்கள் என்றும் குறிப்புகள் உள்ளன. புலனாய்வு அறிக்கைகளை மேற்கோள் காட்டி சர்வதேச ஊடகங்கள் அதை ரிப்போர்ட் செய்துள்ளன.
Xi ஜின்பிங்குடன் நல்ல உறவு இல்லாதவராவார் வாங் யாங். Xi ஜின்பிங்குடன் நெருக்கமாக உறவுள்ள டிங் சுஷியா என்ற ஒரு நபர் இருக்கிறார். அவர் சீனாவின் முதல் துணை பிரதமரும் ஆவார். அதோடு பொலிட்பீரோ ஸ்டாண்டிங் கமிட்டி உறுப்பினராகவும் இருக்கிறார். Xi ஜின்பிங்குடன் ஒரு தசாப்தத்திற்கும் மேலாக நெருக்கமான உறவு கொண்டவர் ஷியின் வலது கை என்று அறியப்படுகிறார். Xi ஜின்பிங்கிற்கு பிறகு சீன தலைவராக வர வாய்ப்புள்ளவர் டிங் சுஷியா தான் என்று அறியப்படுகிறது. ஆனால் சீனாவில் அதுபோன்ற கணிப்புகள் எப்போதுமே சரியாக இருந்ததில்லை. எதிர்பாராத விதமாக மற்றவர்கள் முன்னிலைக்கு வருவதுண்டு. எனவே டிங் சுஷியா தான் அடுத்த தலைவராக வருவார் என்று உறுதியாக சொல்ல முடியாது. இங்குதான் வாங் யாங்கிற்கான வாய்ப்புகள் உள்ளன. அவர் பெரிய சதி ஆட்டங்கள் ஆட ஆரம்பித்து விட்டார் என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது. வாங் யாங்கிற்கு இப்போது 70 வயதாகிறது. Xi ஜின்பிங்கிற்கு 72 வயதாகிறது. எனவே Xi ஜின்பிங்கை ஒதுக்கி வைத்து சீன கம்யூனிஸ்ட் கட்சியில் பிடிமுனைப்பை வலுப்படுத்தும் நடவடிக்கைகள் நடக்கலாம் என்று கருதப்படுகிறது. அவ்வாறு சீன கம்யூனிஸ்ட் கட்சியில் உள்மோதல்கள் ஏற்பட்டுள்ளதாக தெரிகிறது. காரணம், Xi ஜின்பிங்கின் ஆட்சி 13 வருடங்களாக நீடித்துள்ளது. அதனால் அதிகார மாற்றம் இயல்பாக நடைபெற வேண்டும் என்று நினைக்கும் தலைவர்கள் இருக்கிறார்கள் என்று அறிய முடிகிறது. அந்த அதிகார மாற்றம் சுமூகமான முறையில் நடந்தால் எந்த பிரச்சனையும் இல்லை. அல்லாத பட்சத்தில் அது சீனாவை வெகுவாக பாதிக்கும் என்பதில் சந்தேகமில்லை.